அதனால சொன்னேன். ஓ அப்படியா? ஆமாண்ணா. ம். சரி, அண்ணான்னு சொல்ல தம்பின்னு சொல்றேன்ட்டேன்ல. தம்பின்னு சொல்லவா? நாயா? யாருக்குப்பா நாய் வேணும்? உங்களுக்கு நாய் வேணுமா? நாய் வேணும்னா நாய் கடையில் போய் கேளுங்கப்பா. எங்கள் வீட்டில் நாய் இல்லை. Good night, sweet dream, bye bye, good night. வணக்கம், சாப்பிட்டீங்களா? அப்படியா? பாய்ப்பா, வணக்கம். சாப்பிட்டாச்சு, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஜன்னலை தேடும் மனதை தேடும் என்னை சுதாய் அன்பே. நாய் போல இருக்கிறனா? ஓகே, நீங்கள் நரி போல இருக்கிறீங்களா? நீங்கள் நரியா இருக்கிறீங்களா, பேயா இருக்கிறீங்களா? நான் எப்படி இருந்துட்டு போகிறேன், அதையும் உங்களுக்கு தேவையில்லை. இல்லை, உங்களுக்கு என்ன கஷ்டம்? உங்களுக்கு கஷ்டமாக இருக்குதா உங்களுக்கு? இப்பெல்லாம் லைவ்ல உண்மையாக பேர் சொல்லக்கூடாது. அப்படித்தானே நான் முதல்ல நினச்சேன். நீங்கள் அப்படி எத்தனை இதை மாற்றி மாற்றி சொல்கிறதுன்னு தான் ஒரே பேராக சொல்லிட்டேன். ஓகே, பாய் பாய் பாய். வணக்கம், பாய் தம்பி. Thank God. Okay, bye. Okay Revathi, தப்பா நினச்சிட்டிங்களா? நான் தெரியாம தப்பிட்டேன். தம்பி கோவப்படாதே. ம்.
ஆமாம், இங்கு பலரின் காட்சிகளை வெளியிட்டுக் கொண்டு வருகிறது. ஆமாம், இது பலரின் காட்சிகளை வெளியிட்டுக் கொண்டு. லைவ் நான் வரமாட்டேன். சரி, போங்க, போறீங்கன்னா போங்க. நான் தப்பா கேட்கல, சரியா? அதுக்கு மேல உங்க விருப்பம். என்னங்க போட்டிருக்கீங்க? ஒன்றும் புரியலைங்க. தமிழ் இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. வேற லைவ் இருக்கான்னு பார்த்தா நான் பண்ணேன். வேற லைவ்ல வர்றப்பெல்லாம் இங்க வந்துட்டீங்களா? நான் பார்த்து கையா இருக்க போறேன். ஸோ வச்சு நான் போயிட்டு வர நேரம் ஆயிடுச்சு. சரி, எல்லாத்துக்கும் பாய். நான் போயிட்டு வருகிறேன்.